ஆசிய கோப்பையில முக்கிய வீரர்களுக்கு ஓய்வு அளிக்கப்பட்டிருக்கு. இஷான் கிஷன் மீண்டும் மும்பை அணியில தொடர போறாரா? சிஎஸ்கே அணியில என்னதான் பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கு, அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா ஐசிசி ரேங்க் வந்து பாத்தீங்கன்னா வெளியாயிருக்கு. ரோஹித் சர்மாவும் சரி விராட் கோலியும் சரி வேட்டையாடாட்டியும் சிங்கம் சிங்கம் தான் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணா பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஆசிய கோப்பை பாத்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் வந்து தொடங்க இருக்கு. இதுல வந்து முக்கிய வீரர்களுக்கு வந்து ஓய்வு அளிக்கப்படலாம் அப்படின்ற மாதிரி விஷயங்களுமே போயிட்டு இருக்கு. அதுல யார் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சுப்மன் கில் இப்பதான் வந்து டெஸ்ட் சீரீஸை வந்து இளம் கேப்டனாக வந்து வழி நடத்தினாரு. அவருமே அந்த போட்டியில வந்து இருக்க மாட்டாரு, ஏசியன் கப்ல இருக்க மாட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதே மாதிரி ஜெய்ஸ்வாலுக்கும் இடம் இருக்காது, KL ராகுலுக்கும் இடம் இருக்காது, ரிஷப் பண்டுக்கு அடிபட்டிருக்கும் நல்லாவே தெரியும். காயம் காரணமாக அவருமே வந்து விலக போறாரு அப்படின்ற மாதிரி நியூஸ்களுமே அடிபட்டிருக்கு. முக்கிய நட்சத்திர வீரர்கள் எல்லாத்துக்கும் பாத்தீங்கன்னா ஓய்வு அளிக்கப்பட்டு நியூ ஸ்குவாடை வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்றதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. ஏன்னா இப்ப ஒரு 2 வீக்ஸ்க்குள்ள வந்து பாத்தீங்கன்னா 1 வீக் அப்புறமே வந்து ஸ்குவாட் வந்து கன்ஃபார்ம் பண்ணி வந்து ஒரு நியூஸே வந்துடும் அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. சூரியகுமார் யாதவ் வந்து அந்த சர்ஜரி எல்லாமே முடிஞ்சு சூப்பரா ஃபிட்டா இருக்காரு, பிராக்டிஸ்லயுமே இறங்கிட்டாரு. அவர் தான் வந்து டீமை வந்து வழி நடத்த போறாரு அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்திருக்கு. ஓப்பனிங்லாம் வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல்ல போட்டி போயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ப்ராபப்ளி வந்து சஞ்சுவும் அபிஷேக் சர்மாவும் வந்து ஓப்பனிங் பண்ண போறாங்க. ஒன் டவுன் வந்து திலக் வர்மா இருப்பாரு. அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கேப்டன் சூரியகுமார் யாதவ், ஹர்திக் பாண்டியா, ஸ்ரேயஸ் ஐயர் இந்த மாதிரி பிளேயர் இருப்பாங்க. அதுக்கப்புறமேட்டு வாஷிங்டன் சுந்தர், அக்ஷர் பட்டேல், குல்தீப் யாதவ், வருண் சக்கரவர்த்தி அந்த மாதிரி இருப்பாங்க. அதுக்கப்புறமேட்டு பிரசித் கிருஷ்ணா இந்த மாதிரி பிளேயர்கள் வந்து ஜிடி கோட்டால இருந்து நிறைய பேருக்கு வருவாங்க அப்படின்ற மாதிரியுமே போயிட்டு இருக்கு. பூம்ரா வந்து ஒரு மாதம் ஓய்வு இருக்கிறதுனால அவருமே விளையாடுவாரு. ஏன்னா வெஸ்ட் இண்டீஸ் டெஸ்ட்டுக்கு விளையாடணும்னா அவர் எதுக்குடா இருக்கணும், அவர் இல்லாமலே ஜெயிச்சுட்டு போயிடலாம். இங்க ஹோம்ல தானே 2 சீரீஸ் 2 மேட்ச் தான் இருக்கு. ஆனால் பூம்ரா இருந்தாலும் ஜெயிக்கலாம், இல்லாட்டியுமே ஜெயிக்கலாம். இங்கிலாந்துலேயே நம்ம அதான் பார்த்தோம், பூம்ரா இல்லாத மேட்ச் தான் நம்ம ஜெயிச்சிருந்தோம். அதனால வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, பூம்ராவுமே இருப்பாரு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதனால ஸ்குவாட்ல வந்து பாத்தீங்கன்னா பேக் எண்ட்க்கு யார் யாரெல்லாம் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி பார்க்கப்படுறப்ப பாத்தீங்கன்னா ஜித்தேஷ் சர்மா சூப்பராகவே பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. அவரா இருக்கட்டும், நிறைய பிளேயர்கள் வந்து பாத்தீங்கன்னா பேக் எண்ட் நம்ம எடுத்து வச்சுக்கலாம், நல்ல உதவிகரமா இருக்குன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஜித்தேஷ் சர்மா, துருவ் ஜூரல் பாத்தீங்கன்னா அவருமே வந்து இங்கிலாந்துல வந்து நல்லாவே பண்ணியிருந்தாரு. அவரையுமே ஒரு பேக் எண்ட் எடுத்து வச்சுக்கலாம். கேஎல் மேபி பேக் எண்ட்ல தான் இருப்பாரு, மெயின் ஸ்குவாட்ல இருக்க மாட்டாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்படுது. அப்புறம் சிவம் துபேயா இருக்கலாம். இந்த மாதிரி எக்கச்சக்க பிளேயர் வந்து வந்து ஸ்குவாட்ல இருப்பாங்க. ஆனா பாத்தீங்கன்னா பிளேயிங் லெவல்ல வந்து நான் சொன்ன ஒரு சில பிளேயர்கள் தான் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம ஐசிசி ரேங்க்ல பாத்தீங்கன்னா அபிஷேக் சர்மா T20ல நம்பர் 1ல இருக்காரு. அவர் எப்படிங்க ஸ்குவாட்ல இல்லாம இருப்பார்? அவருக்கு பதிலாக நீங்க சுப்மன் கில்ல கொண்டு வந்தா பிளேயிங் லெவனே வந்து இடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால வந்து அவர் திலக் வர்மா பாத்தீங்கன்னா 3வது இடத்துல இருக்காருன்னு நினைக்கிறேன் T20ல. ஆனா அவருமே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாவே இருக்கு. அப்புறமேட்டு விராட் கோலி, ரோஹித் சர்மா விளையாண்டே ரொம்ப வருஷம் ஆன மாதிரி இருக்கு. ஐபிஎல்ல தான் கடைசியா அவங்க ரெண்டு பேருமே பார்த்தோம். இப்ப பாத்தீங்கன்னா ரோஹித் சர்மா வந்து ஓடிஐல வந்து 2ஆம் இடத்துல இருக்காரு, விராட் கோலி வந்து 4ஆம் இடத்துல இருக்காரு, சுப்மன் கில் வந்து முதல் இடத்துல இருக்காரு. என்னதான் விளையாடாட்டி கூட பாத்தீங்கன்னா சிங்கம் சிங்கம் தான் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா வேற லெவல்ல அவங்க எல்லாம் பர்ஃபார்ம் பண்ணிட்டு போயிருக்காங்க. நீ விளையாண்டது போதும்ல, இன்னும் 20 வருஷம் வச்சு பேசலாம் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருமே பர்ஃபார்ம் பண்ணிட்டு போயிருக்காங்க. இன்னுமே நம்ம சச்சினா இருக்கட்டும், நிறைய வந்து ஜாம்பவான்களை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம். இவங்களை பத்தியும் பாத்தீங்கன்னா நம்ம பேசிக்கிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு ரெக்கார்டை வந்து படைச்சு வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம T20ல அபிஷேக் சர்மா ஃபர்ஸ்ட் இருக்காரு, இவர் திலக் வர்மா பாத்தீங்கன்னா 3வது இடத்துல இருக்காரு. டெஸ்ட்ல பாத்தீங்கன்னா ஆல்ரவுண்டர் லிஸ்ட்ல ஜடேஜா ஃபர்ஸ்ட்ல இருக்காரு, வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ். T20 ஆல்ரவுண்டர்ல பாத்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா இருக்காரு. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம இந்திய அணி பிளேயர்கள் வந்து போட்டி போட்டுக்கிட்டு பாத்தீங்கன்னா டாப் 5க்குள்ளே வந்து இருக்காங்க அப்படின்றது வந்து நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி. நம்ம கெத்தா வெளியில சொல்லிக்கலாம் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இப்ப வந்து சிஎஸ்கேல என்னதான் பிரச்சனைகள் நடக்குது, இந்த இது இன்னும் முடியலையா அப்படின்ற மாதிரிதான் போயிட்டு இருக்கு. ஆர்ஆர் தரப்புல இருந்து ஸ்ட்ரிக்டா சொல்லப்படுவது என்ன அப்படின்னா கேஷ் டீல் இது கிடையாது அப்படின்ற மாதிரிதான் போயிட்டு இருக்கு. ஏன்னா சஞ்சுவோட இன்டர்வியூ பார்க்கும்போது அதுதான் தோணுது, அவர் வந்து ஆல்மோஸ்ட் வெளியில வர மூட்ல தான் இருக்காரு, அதையும் சொல்லிட்டாரு உள்ளே வந்து. அதனால வந்து அவர் உள்ள இருக்க மாட்டாரு. ஆனா ஆர்ஆர் தரப்புல இருந்து இவ்வளவு பெரிய பேட்ஸ்மேன் நம்ம விடுறோம், அவரே போறேங்கிறாரு, இதுக்கு நம்ம ஆக்ஷன்லேயே அவரை விட்டு போயிடும், எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு நம்ம வெளியில விடுறது அப்படின்னா ஏதாச்சும் ஒரு டீம்ல வந்து ட்ரேட் பண்ணி எடுக்கணும் அப்படின்னா அவங்கள்ட்ட இருந்து ஒரு நல்ல பிளேயர் வந்தா நம்ம எடுக்கலாம், இதுக்கு நம்ம ஆக்ஷன்ல விட்டு போயிடலாம் அப்படின்ற நோக்கில தான் அவங்களும் இருக்காங்க. அவங்க சிஎஸ்கே தரப்புல இருந்து யாரெல்லாம் எதிர்பார்க்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா சிவம் துபேவா இருக்கலாம், ஜடேஜாவா இருக்கலாம், இப்ப பத்திரானா பேர் இருக்கலாம். அந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பவுலர், நல்ல ஒரு ஆல்ரவுண்டர் இருந்தாரு அப்படின்னா அவங்க டீமுக்கு வந்து இன்னுமே ஒரு பலமாவே இருக்கும். ஏன்னா ஓப்பனிங் சீல் பண்ணிட்டாங்க வந்து ஜெய்ஸ்வாலும் சூரியவன்ஷியும். அதுக்கப்புறமேட்டு பாத்தீங்கன்னா ஒரு சில குழப்பங்கள் இருந்துகிட்டே இருந்துச்சு, அதெல்லாம் ஓரளவு சார்ட் அவுட் பண்ற மாதிரி இருக்கு. ஆனா வந்து பினிஷிங்ல வந்து ஒரு ரிங்கு சிங் மாதிரியோ ஹர்திக் பாண்டியா மாதிரியோ ஒருத்தர் முடிச்சு கொடுக்க முடியாம தான் பாத்தீங்கன்னா பல மேட்ச் வந்து தோத்துருந்தாங்க. அந்த இடத்துலதான் பாத்தீங்கன்னா ஒரு சிவம் துபே லெஃப்ட் ஹேண்டர் சூப்பரா வந்து ஸ்பின்னும் போடுவாரு, நல்லா நம்மளுக்கு ஒரு பொட்டன்ஷியலான ஆளு. ரேட்டும் பாத்தீங்கன்னா 12-13 கோடி தான், 18 கோடிக்கு வந்து பார்த்தா கொடுக்கறதுக்கு இவரை நாங்க எடுத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரிதான் அவங்களுமே கேட்டுட்டு இருக்காங்க. எதுல போய் முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். வந்து அடுத்தடுத்த அப்டேட்டுகள்லாம் வரும். அதன் பிறகு இஷான் கிஷன் வந்து பாத்தீங்கன்னா 10 கோடிக்கு மேல வந்து சன்ரைசர்ஸ் வந்து காவியாக்கா டீம் வந்து எடுத்திருந்தாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க டீமுக்கு அவர் தேவையே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஒரு 100 அடிச்சாரு, மற்ற எந்த மேட்ச்லயும் சரியா பர்ஃபார்ம் பண்ணல, ஒரு சில மேட்ச் வந்து அடிச்சாரு. அவங்க பேட்டிங் லைனப்பே வந்து அவ்வளோ சூப்பரா இருக்கு. அதாவது சமி அவங்க இந்த வருஷம் நல்லா பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாவே வந்து டாப் 4ல வந்திருப்பாங்க. முடிக்கும் போது எட்ஜில் தான் முடிச்சாங்க. ஒரு சில மேட்சுகளை வந்து சொதப்பனாலதான் பாத்தீங்கன்னா பேட்டிங்கே நம்பி தோத்தாங்க, பவுலிங் அந்த அளவு இல்லை. கடைசியில ஒரு கம்பேக் கொடுத்தாங்க, இஷான் மலிங்கா நிறைய பேரை வச்சு கம்பேக் கொடுத்தாங்க அப்படின்னே சொல்லலாம். அதனால வந்து அவங்க பேட்டிங்கை பொறுத்தளவு கிளாசன், டிராவிஸ் ஹெட், அபிஷேக் சர்மா இவங்களே போதும். எதுக்கு ஒரு அடிஷ்னலா வந்து இஷான் கிஷனை வந்து ஒரு விக்கெட் கீப்பரா அவங்க எடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. அதனால அவரையும் சமியை வந்து ரிலீஸ் பண்ண காத்திருக்காங்க. மும்பை அணியில வந்து இப்ப அடிஷனா வந்து இப்ப இஷான் கிஷனும் வந்தாரு அப்படின்னு நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்களா. அதனால அவர் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு ட்ரேட் முறையில அப்படின்ற மாதிரி பேசப்படுது. ஏன்னா அவங்க டீமை பொறுத்தவரை இப்ப தீபக் சகரா இருக்கட்டும், will ஜாக்ஸா இருக்கட்டும், இவங்கெல்லாம் முஸ்தபிசுர் ரஹ்மானா இருக்கட்டும், ஒரு சில பிளேயர்களை வந்து பாத்தீங்கன்னா ரிலீஸ் பண்ண காத்திருக்காங்க. ஒரு 15 கோடிக்கு 20 கோடி கிட்ட அவங்க தேத்தி வச்சுப்பாங்க. இஷான் கிஷன், அதுக்கப்புறமேட்டு சமி, இப்ப நட்ராஜனோ ஏதாச்சும் ஒரு ஃபாஸ்ட் பவுலர் தான் அவங்க வந்து தேடிட்டு இருக்காங்க. ஒரு பேட்டர் இருந்தா ஒரு பேக் எண்ட் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அதனால வந்து இஷான் கிஷன் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்தடுத்து என்னென்ன அப்டேட்டுகள் வருது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தடுத்த அப்டேட் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.